ஈன ஜாதி கேட்பாக சாரதின் மைந்தா.
ஆமா.
ஏய் ஏய் வாடிங்க வாடிங்க.
ரத்த சுத்தம்.
அடிக்கலாம் கூடாதுமா.
என்ன சொல்றாங்க?
அடிக்காதம்மா.
நீ அடிக்காதம்மா, எங்க அக்கா பண்ணு மாரி மாத்தி.
போம்மா அது.
யார் அவ?
பண்ணு
பாமாமா.
பால்வாடியில முட்டை போடுறாளா?
பானா மேமா பண்ணு கூட கிடையாது.
ஏ தொடப்ப
ஒரு ஒரு பக்கம் பானால கோத்த மாரி இருக்குது.
அம்மா அடிக்காதம்மா.
ஏண்டி அடிக்க கூடாது.
ம்.
ஏண்டி அரசாணிக்கால் பிடித்தாயா?
இல்லம்மா.
கல்யாணம் ஆகும்போது வந்து பார்த்தாயா?
எந்த கர்மாந்தத்தையும் நான் பார்க்கல.
இல்லம்மா.
அவன் சொல்லிப்பான் அந்த
மாலையிட்ட மாணவன் இருகுலத்தான் ஈன ஜாதி கேட்பாக சாரதி மைந்த.
வாங்க முடியாது தேவடியா.
ஏய் அவ தேவடியாடா? அவ சபையில நின்று அவ தேவடியா மாதிரி ஓட்டம் வாடி வாடி வாடி.
இருமா.
ஏய் ஏடாடா ஏய்
மா மா நான் வந்து உன் பக்கமா எவரா
அவ கூட அவ சுத்திக்கடா அங்க சுத்திக்கடா.
இரு, பின்னாடி எல்லாம் கரெக்டா.
எல்லாம் போக மாட்டேன் மகனே அப்படின்னு அட திருடுக்கு பண்ண இறங்குங்க.
அதுதான் முடியாது என்னால. அதான் புதுப்பாடுப்பா.
ஐயா என்ன இப்போ உனக்கு என் பேஜ குத்திட்டியா?
ஏண்டி ஏய் ஏய் எத்தனை கவுரு எத்தடா?
கௌரமா
உடலாமாடா? உடலாமா? உடலாமா? அங்க எங்கடி வர்ற? எங்கடி வர்ற? நில்லு.
போயிட்டு முடியுங்க இருந்தா அதான்
உங்களை விடலாமா? கவுத்து ஏத்தடா.
கௌரி இல்லம்மா.
கவுரு இல்லையா?
ஆ இல்லம்மா, வேணாம் வேணுமா?
ஏத்தடா. உடல துண்டு ஏத்தாடாங்க. உடல் துண்டு.
அம்மா இருமா.
பிச்சக்கா பிச்சக்கான்னு பாக்குறேன் அடி. அங்க என்ன சைட் அடிக்கிறேன் என்ன பின்னாடி?
ஏய்
என்ன விடலாமா?
விடக்கூடாதும்மா.
இவளை விடலாமாடா?
ஆஹா, விடவே கூடாது.
இவளை விடலாமா?
ஆ புடிமா.
இவளை விடலாமா?
ஆ விடவே கூடாது.
என்னடா அது பிடிக்கிற இப்படி?
அம்மா ஓ
ஏண்டா அவ எதுக்குடா? என்னடா அது
இருமா, நல்லா சுத்துமா.
முறுக்கு ஏறல
ஆ
இப்படி பிடிச்சி என்னடா பண்றது?
அப்படியே போய் ஏறி மீன் பிடிக்கலாம்.
இப்படி பிடிச்சிங்க. எறா மீன் பிடிக்க போன ஆத்துல மாட்டிக்கிச்சு சேத்துல.
போங்க, ரெண்டு பேரும் கரெக்டாக போங்க.
எங்க மாட்டிக்கிச்ச?
கற்பனை பாடல்மா, கற்பனை பாடல்.
ஏண்டா கல்யாணம் ஆகும்போது வந்து பாத்தியா?
அம்மா நான் இல்லை
பார்த்தாளா?
அரசாணி கால் பிடிச்சாளா?
இல்லைம்மா.
பிடித்தாளா?
எதுக்கு வந்தாவோ?
எதுக்கு வந்தா?
பந்திக்கு வந்தாளா?
பந்திக்கு வந்தாளா?
இல்ல சோத்தையா
சோத்த வச்சாளா? இது சோத்த
வச்சிருப்பா,
ஒரு கூட்டோட்டு வச்சாளா?
கூட்டோட்டும் வச்சிருப்பா,
பீட் ஓட்டுறா, கூட்டு ஓட்டுறான் பாவி பையா.
பீட்ரூட் வச்சாளா? அந்த இரளைக்காய்க்கு பொரியல் வச்சாளா?
வச்சிருப்பா. இளக்கைங்கா அவ வச்சிருப்பா.
உருளைக்கிழங்குடா பாவி, ஒரு கூட வைக்க கூட இல்லை.
ஏமா அது வச்சாலே என் எல்லை இன்ச்சு பாரு, அது எலும்புன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறா.
டேய்
அப்படியே லொடுக்கு லொடுக்குன்னு மேங்கிறாம்மா.
அப்படியா?
ஆ ஆ
அது எலும்பு அதுக்கு. சரி உடலமாவா? எது? ஏய் நான் புடிக்கிற என்னடா சுத்தி இருக்கிறவன் புடுறா
நான் புரியுது.
தீரம்மா திரும்ப ஏம்மா நான் பிடிக்கிறேன்.
புடுறா.
ஆ
என்னடி பாக்குற?
அம்மா
என்னடி நீ பாக்குற?
சுத்துமா, சுத்துமா, விடவே கூடாது.
என்ன உங்களை விடலாமா? உங்களை விடலாமா?
மா, ஏத்துமா.
ஏம்மா, என்ன அறிவு இருக்குதா இல்லையா? முறுக்கு ஏத்துமான்றா.
சரி, இங்க உக்காந்துட்டால கேள்றா.
ஆண்டி.
ஒரு பொண்ணு பொண்ணு சொல்லி ஒரு பேச்சு ஏதாவது.
உட்காந்துட்டியா? ஆட்ட கொட்டாவில் உக்காந்துட்டாண்டா இருந்தா.
நேரம்
ஏம்மா, நேரம் எல்லாம் உட்காந்துட்டா இருந்தாவா?
உக்காந்து. சரி.
ஆ.
சரி, உக்காந்துட்ட.
ஆமா.
உனக்கு அம்மா வளையல் போடுற மாதிரி இட்டாடா போய்.
ஏய், கை காட்டு. நேற்று வளையல் வாங்கி கொடுத்தனா?
நீ ஏடா வாங்கி கொடுத்த?
ஒரு படிக்கானிட்டு போய் சொம்பு போட்டு வாங்கி கொடுத்தனாடி.
உன் பாட்டு
காட்டா.
கட்டுமாதா.